விளையாட்டுத் துறையில் திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்காமல் இருப்பவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய வாய்ப்பினை அளிக்க அரசு முன்வர வேண்டும் என்று பாராலிம்பிக்கில் தங்கம் வென்ற மாரியப்பன் வலியுறுத்தியுள்ளார். பாராலிம்பிக் போட்டியில் உயரம் தாண்டுதலில் தங்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த சேலம் மாவட்டத்தை சேர்ந்த மாரியப்பனுக்கு அவர் பயின்று வரும் சேலம் AVS கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பில் பாராட்டு விழா இன்று நடைபெற்றது. இதனையொட்டி கல்லூரிக்கு வந்த மாரியப்பனுக்கு கல்லூரி நிர்வாகம் மற்றும் மாணவ மாணவியர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. NCC மாணவர்களின் அணிவகுப்போடு அழைத்து வரப்பட்ட தங்க மகனுக்கு அங்கு திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்கள் உற்சாக குரல் எழுப்பியும் தேசிய கொடியோடும் வரவேற்பு அளித்தனர். சக மாணவ மாணவியர்களின் வரவேற்பை பெற்றுக்கொண்ட மாரியப்பன் தான் வாங்கிய தங்கப் பதக்கத்தை மாணவ மாணவியர்களிடம் காண்பித்து மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் மாரியப்பனுக்கும் அவரது பயிற்சியாளர் சத்யநாராயணனுக்கும் ஆளுயர மாலை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாரியப்பன், சேலத்தில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய சர்வதேச மைதானத்தை உருவாக்குவதே தமது லட்சியம் என்றும் தெரிவித்தார். திறமைகள் இருந்தும் வாய்ப்பு கிடைக்காததால் சாதிக்க முடியாமல் இருப்பவர்களுக்கு உரிய வாய்ப்பினை பெற்றுத்தர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
அரசு வந்து அவங்களையும் ஒவ்வொரு ஊராக போய் அந்த பிளேயர்ஸுகளை உங்கள் என்கரேஜ் பண்ணி நீங்கள் கூட்டு வந்து நல்ல கோச்சுக்கிட்ட ட்ரெயின் பண்ணி அவங்கள அனுப்புனீங்கன்னா அவங்களும் உங்களுக்கு வந்து பெருமையை தேடி கொடுப்பாங்க.
மாரியப்பனுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்க இந்திய விளையாட்டு ஆணையம் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு பரிந்துரைத்திருப்பதற்காக பயிற்சியாளர் சத்யநாராயணன் தெரிவித்தார். அடுத்து பல்வேறு சர்வதேச போட்டிகள் இருப்பதால் மாரியப்பனை பெங்களூருக்கு அழைத்து சென்று பயிற்சி அளிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
வேர்ல்டு சாம்பியன்ஷிப் லண்டனில் இருக்குதோ, நெக்ஸ்ட்டு ஏஷியன் கேம்ஸ் இருக்குதோ, எல்லாம் கூட சான்ஸ் எல்லாருக்கும் 100% மெடல் இருக்குதோ.
இல்ல, அவருக்கு அங்க மறுபடியும் நீங்க கூட்டிட்டு போய் கோச் கொடுக்க போறீங்களா? எப்படி, என்ன மாதிரி பிளான் வச்சிருக்கீங்க?
நான் பெங்களூர்லேயே கூட்டிகிட்டு போகிறேன். ரெப்ரசன்ட் தமிழ்நாடுக்கு தான் பண்ணுறேன்.